ராதா ஸ்ரீ ஹாய் வணக்கம்.
ராஜன் தம்பி அடுத்த லைவ் ரெடியா இருக்கு, வாங்க நம்ம அங்க போயிடலாம்.
யாரு
அண்ணன் பார்க்கல, நாங்க பார்த்தா போயிருவோம்.
சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். ஹாய் நண்பா நண்பிகள், ரித்திக் ஃபேமிலிக்கு ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக். அட பாவி, பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க. சரி, நீங்க நோட்டிபிகேஷனே விட்டு தரலங்க. நான் உங்ககிட்ட சொன்னேன்ல லைவ் போட போறேன்னு, அப்புறம் ஏன் நீங்க அப்படி பண்ணீங்க? என்ன பண்றீங்க? லைவ் பேசிட்டு இருக்கேன். தலைவரே ராஜன் ப்ரோ வடை போச்சா? இப்ப 2 ஸ்பேனர் வச்சிருக்கீங்களே, நீங்களே என்னத்துக்கு ஸ்பேனர் வச்சிருக்கீங்க அப்படிங்களா? மணிக்குமார் ஹாய். நான் லைவ் போடுறேன், நீங்க வாங்கம்மா.
கண்டிப்பா நான் அந்த வந்துட்டேன் வந்துட்டேன் கிளம்பிட்டேன்.
சப்பானி ஃப்ரெண்டு வணக்கம், வாங்க வாங்க உட்காருங்க. சேர் போட்டிருக்கேன், காப்பி கொண்டு வரேன், குடிச்சு விட்டு போகலாம் பொறுமையா, என்ன அவசரம்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டாச்சு.
அவர் சப்பானின்னா நீ பரட்டையா?
அவர் என்ன சொல்லல, வேற எதை சொல்றாரு? சஞ்சய்
எல்லாம் செடிதான்.
எவ்வளோ நேரம் ஆகும் ராஜன் ப்ரோ திருச்சி போக? மணி ஆயிருச்சா? மணி எத்தனை?
ஆமா, மணி 1:30 ஆகுது.
மணி 1:30.
இன்னொரு துணி எடுத்துட்டு மேல வேகத்துல.
சரி முருகன் அண்ணா பாய். சுரேஷ் எலக்ட்ரிக்கல் வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் பாய். நான் லைவ் க்ளோஸ் பண்ண போறேன். எங்க சங்க தலைவி வரட்டும், நான் கேட்குறேன். நீங்க கேளுங்க கேளுங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க கிட்டயா கேட்கக்கூடாது, பொதுவா கேட்கணும். பொதுவா 4 பேர்கிட்ட கேட்டீங்க, எல்லாரும் நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நீங்க வந்து மாட்டிக்கிட்டீங்க.
எனக்கே வரல தம்பி.
அதுக்கு ஒழுங்கா சாவி சொல்லிட்டு போயிடுங்க. அதை விட்டுட்டு திருப்பி நான் சங்க தலைவிட்ட கேட்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. மனசு ரொம்ப கவலையா இருக்கு. எல்லாருக்கும் மனசுல கவலை இருக்கத்தான் செய்யுது. அதுக்கு என்ன செய்ய சொல்றீங்க? நாங்களும் மனசு கவலையில தான் லைவ் போட்டாவது 4 பேர்கிட்ட பேசி நம்ம கவலைகளெல்லாம் தீர்த்துக்கலான்னு. எல்லாரும் பொய் சொல்றாங்க, நீங்க பொய் சொல்றீங்க. நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன். போங்க போங்க, ஃபர்ஸ்ட் பார்த்து வரட்டும். அம்மா கிட்ட கேட்போம் சிஸ்டர். அம்மா செல்ல நான் முன்னாடியே ஓப்பன் பண்ணி வச்சிட்டேன், அதனால கேட்க முடியாது.
இல்லப்பா, எனக்கும் வராது.
என் லைவ் போட்டா உனக்கு நோட்டிஃபிகேஷன் வருமா?
வராது.
அப்புறம் எப்படி ஓப்பன் பண்ணுவ?
என்னைக்காச்சும் ஒரு தடவை தான் வரும். அது நான் ஓப்பன் பண்ண முன்னே நான் வெளியில போய் உட்காரமுன்னா அவங்களே எடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறாங்க.
நம்ம எடுத்து நான் என் செல்ல லைவ் போட்டோடனே எங்கள் அம்மா செல்ல ஓப்பன் பண்ணிடுவேன். அதனால அது தெரியாது.
இல்ல வராது.
என்னுடைய வாழ்க்கை எங்கே போகிறது தெரியல.
எனக்கு தான் தெரியும்ல.
எல்லாருக்கும் அதே தான் ப்ரோ. எல்லாருமே லைஃப் எங்கே போகுது, எதை நோக்கி போகுது, எப்படி போகுது, இன்னைக்கு எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும், எதுவுமே தெரியாது. இன்னைக்கு இருக்கிற லைஃப் நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இருக்கிற லைஃப் மாறிடும். ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. எல்லாத்துக்கும் சேர் போட்டு வச்சிருக்கிறாரு. எத்தனை சேர் தான் வச்சிருக்கீங்க ப்ரோ? லைவ் மூலம் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதி கிடைக்கும். கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. இந்த மாதிரி வாங்க, கொஞ்சம் காமெடியா கலகலன்னு பேசி லைவ் கொண்டு போங்க. எல்லாருமே அவங்கவுங்களோட துன்பத்தெல்லாம் மறந்து கொஞ்சம் சிரிக்கலாம். தலைவரே ராஜன் ப்ரோ, நீங்க யார்கிட்ட கேட்டாலும் சரி, என் சகோதரிக்கு நான் தான் சப்போர்ட்டு. முருகன் அண்ணா வாழ்க. சரி முருகன் அண்ணா பாய். முருகன் அண்ணா வேலை பாருங்க. நானும் கொஞ்சம் போய் ஊருக்கு போறதுக்கு கிளம்பணும். இதுக்கப்புறம் லைவ் வந்து இன்னைக்கு வருமான்னு தெரியல, ஏன்னா கிளம்ப போறோம். மனிதனுடைய திறமை பெரிதல்ல, கிடைக்கின்ற சந்தர்ப்பமே அவனை பிரகாசிக்க செய்கிறது. உங்கள் குறைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அவைகளை உங்களுக்கு எதிராக யாரும் பயன்படுத்த முடியாது. Super Rajan bro. எங்க என் கமெண்ட்டை காணோம்? பேங்க்ல அடகு வச்சுட்டீங்களா? நீங்க ஒரே கமெண்டே அமைச்சா இப்படி படிக்க, ஒருத்தருக்கு இன்னொரு காமெடின்னு மாத்தி மாத்தி சொல்லணும். லைஃப்ல வந்து எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். அதனால இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை நாளைக்கு சரியாயிரும், திருப்பி ஒரு பிரச்சனை வரும், இதுவும் கடந்து போகும். நம்ம வந்துட்டே இருக்கணும் ப்ரோ. சரி, எல்லாருக்கும் பாய்.